தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் ப பராத்பர குரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி ஆட்டவலே ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய சிறப்பு சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். நவராத்திரி சத்சங்கத்தினுடைய மூன்றாவது பகுதியாக இன்றைக்கு வந்து பல விஷயங்கள், அதாவது குங்குமார்ச்சனை எதற்காக செய்கிறோம், அதனுடைய மகத்துவம் என்ன, அப்புறம் ராமாயணம் போன்ற அந்த ரிக்வேதங்கள் போன்ற அந்த புராதன கிரந்தங்களில் நவராத்திரி பற்றின குறிப்பு வருகிறதா, இது போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இதில் முதலாவது வந்து புராதன கிரந்தங்களில் நவராத்திரி பற்றி என்ன குறிப்புகள் வருகின்றன, அதை முதலில் நாம் தெரிந்து கொள்ளலாம். அதில் வந்து பார்த்தோன்னா மிகவும் புராத அதி உன்னத புராதனமான கிரந்தமான அந்த ரிக்வேதத்தில் வந்து அதனுடைய பல ருச்சாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்லோகங்களில் வந்து அந்த நவராத்திரி பற்றின குறிப்புகள் வருகின்றன. அதோட ஆதிசங்கரர் எழுதிய சௌந்தர்ய லஹரி தேவியினுடைய வர்ணனை, ரூப வர்ணனை, அந்த தத்துவ வர்ணனை அனைத்தும் அடங்கிய அந்த சௌந்தர்ய லஹரியிலையும் அந்த தேவியினுடைய நவ துர்கைகள் பற்றின அந்த குறிப்புகள் வருகின்றன. அந்த நவராத்திரி அந்த நவ சக்திகள் அப்படின்றது யாருன்னா, அந்த நவராத்திரியில நவ சக்திகளாக அந்த தேவியினுடைய ஸ்வரூபம் ஒவ்வொரு நாளைக்கும் அந்த தேவி பூஜை அந்த ஸ்வரூபத்துல பூஜை செய்யப்படுகிறது. இப்போ படைப்பை துவக்கிய ஆதிசக்தியின் நவவித ரூபங்களே அந்த நவதுர்கா எனப்படுகின்றனர் என்ற இந்த உரையாடல் மாதா பார்வதி மற்றும் மகா தே தேவனிடையே நடந்தது என்று ஆதி சங்கராச்சாரியார் தன்னுடைய கிர தர்ம கிரந்தத்துல வந்து இது பற்றி கூறியுள்ளார். இப்போ ராமாயண காலத்துல பார்த்தோன்னா அப்பவும் சாரதிய நவராத்திரியின் பொழுது அந்த தேவி பூஜை, தேவி சங்கல்பம், பாராயணம் எப்படி நடந்தது அப்படின்ற குறிப்பு வருகிறது. இது எப்போ நடந்தது அப்படின்னா, பகவான் ஸ்ரீராமன் அந்த லங்கைக்கு சென்று ராவணனை வெல்வதற்கு முன்பு அந்த போரில், அந்த யுத்தத்தில் தான் வெற்றி காண வேண்டும் என்பதற்காக அந்த தேவி பகவதியினுடைய உபாசனையை ஒன்பது நாட்கள் தொடர்ந்து செய்தார். அதில் வந்து தேவியினுடைய நாம ஸ்மரணம் மற்றும் பூஜை ஆகியவற்றை வந்து மிகவும் பக்தி ஸ்ரத்தையோடு வந்து பகவான் ஸ்ரீராமன் அவர் வந்து செய்தார். அந்த பூஜையில வந்து மனம் மகிழ்ந்து தேவி பகவதி அந்த யுத்தத்துல நீ ஜெயிப்பாய் அப்படின்ற ஒரு ஆசீர்வாதத்தை தேவி வந்து அவருக்கு நல்குகிறாள். அதற்கு பிறகுதான் பத்தாவது நாளில் அந்த லங்கை லங்கைக்கு சென்று அந்த ராவணனோடு யுத்தம் செய்து பகவான் ஸ்ரீராமன் வந்து விஜயராமனாக, அந்த வெற்றி ராமனாக வெற்றியோடு திரும்புகிறார். அன்றைய அந்த ஒரு சிறப்புனால தான் அந்த அன்றிலிருந்து தான் அந்த விஜயதசமி என்று கொண்டாடும் அந்த பழக்கமும் ஆரம்பித்தது, ஆரம்பமானது. அதனால ராமாயணத்தில் இந்த மாதிரியான அந்த பகவதி பூஜை, அந்த ஒன்பது தினங்கள் பூஜை செய்து பத்தாவது தினம் அந்த வெற்றி கிடைக்கக்கூடிய அந்த தினத்தை சேர்த்து அந்த குறிப்பு அந்த வந்து ராமாயணத்தில் வருகிறது. இப்போ நவராத்திரியில் வந்து வேறு என்னென்ன செய்யப்படுகின்றன, அதாவது மற்ற சில விஷயங்களும் வந்து அந்த தேவி பூஜையினுடைய ஒரு அங்கமாக செய்யப்படுகிறது. அவை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முதலாவது தேவிக்கு வந்து மடி நிறைத்தல், அதாவது தேவிக்கு வந்து புடவை ரவிக்கை ஆகியவற்றை அர்ப்பணம் செய்தல், அது ஒன்று உண்டு. அதோட அந்த சண்டி ஸ்லோக பாராயணம் செய்வது, அப்புறம் ஸ்ரீ சப்தசதி அதனுடைய பாராயணத்தை செய்வது, அதோடு கன்னிகா குழந்தைக்கு கன்னியா குழந்தைக்கு குமாரிகா பூஜை செய்வது, குங்கும அர்ச்சனை செய்வது, கர்ப்பா நடனம் ஆடுவது, இது போன்ற பல்வேறு விஷயங்கள் அந்த நவராத்திரியினுடைய உற்சவத்தினுடைய பகுதிகளாக இவை அனைத்தும் வந்து கொண்டாடப்படுகின்றன. இவை இவை ஒவ்வொன்றை பற்றியும் நம்ம வந்து சிறிது விரிவாக இன்றைக்கு தெரிந்து கொள்ளலாம். முதலாவது இந்த தேவியினுடைய மடி நிறைத்தல், அதாவது தேவிக்கு புடவை ரவிக்கு அர்ப்பணம் செய்வதனுடைய சாஸ்திரம் என்ன அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்போ அந்த தேவிக்கு வந்து புடவை மற்றும் ரவிக்கு அர்ப்பணித்து, அதாவது தேவியினுடைய மடியை நிறைத்து அந்த தேவி பூஜை நிறைவு செய்யப்படுகிறது. இந்த தேவி மடி நிறைத்தலினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்முடைய ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் ஆன்மீக நலன் நன்கு நடப்பதற்காக அந்த நிர்கு தேவியினுடைய நிர்குண தத்துவம் விழிப்படைவதோடு தேவியினுடைய சகுண தத்துவமும் விழிப்படைய வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு பூஜை வந்து செய்யப்படுகிறது. இது எப்படின்னா, அந்த எல்லா பஞ்சோபசார பூஜை விதிகளும் இந்த இறைவனுடைய இந்த நிர்குண ரூபத்தோடு சம்மந்தப்பட்டது. அப்போ அந்த தேவியினுடைய மடி நிறைக்கும் சமயம் பிரத்யக்ஷ காரியத்திற்காக தேவியிடம் பிரார்த்தனை செய்யப்படுகிறது. அதற்கு முன்பு அந்த பஞ்சோபசார பூஜை மூலமாக தேவியினுடைய நிர்குண தத்துவம் வந்து வெளிப்படுகிறது. அதோடு நில்லாமல் அந்த புடவை ரவிக்கையை சமர்ப்பணம் செய்வதன் மூலமாக தேவியினுடைய அந்த சகுண தத்துவமும் விழிப்படைய செய்வ செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த ஒரு வழக்கம் வந்து அந்த நவராத்திரியினுடைய ஒரு அங்கமாக செய்யப்பட்டு வருகிறது.
இப்போ பல இடங்கள்ல வந்து சண்டி பாராயணம் செய்யக்கூடிய வழக்கமும் உள்ளது. அதனுடைய பின்புலமான சாஸ்திரம் என்ன, அதை ஏன் செய்கிறார்கள் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். அந்த துர்கா மாதானுடைய பல நாமங்கள்ல ஒன்றுதான் வந்து சண்டி. மார்க்கண்டேய புராணத்துல தேவியினுடைய பல அவதாரங்கள், அதோட அவள் செய்த பல பராக்கிரம செயல்கள், அது அவற்றினுடைய வர்ணனை மிகவும் அழகாக அதில் வந்து எவ்வளவுன்னா எழுநூறு ஸ்லோகங்களாக விரிந்து பறந்து வந்துள்ளது. அந்த ஸ்லோகங்களை வந்து ஒன்றிணைத்து ஸ்ரீ சப்தசதி அப்படின்னு அது வந்து தேவியினுடைய பாராயணமாகவே செய்யும் வழக்கம் வந்து அதிலிருந்து ஏற்பட்டது. இதுல முக்கியமாக சுகம், லாபம், ஜெயம் இது போன்ற இச்சைகள் பூர்த்தி ஆவதற்கு இந்த ஸ்ரீ சப்தசதி பாராயணம் செய்வது வந்து வழக்கமாக வந்துள்ளது. இந்த பாராயணம் வந்து முக்கியமாக எப்போ எப்போ நடக்கிற நடக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஐப்பசி மாத இந்த நவராத்திரி, சாரதிய நவராத்திரி சமயத்தில் இந்த ஸ்ரீ சப்தசதி பாராயணம் வந்து செய்யப்படுகிறது. சில வீடுகளில் வந்து இது ஒரு குலாச்சாரமே, அதாவது குல பாரம்பரியமாகவே வந்து அவர்கள் இந்த சண்டி பூஜையை வந்து செய்யும் வழக்கமும் உள்ளது. பாராயணம் செய்த பிறகு அந்த சண்டி யாகம், சண்டி ஹோமம் அப்படின்னு சொல்வார்கள், அதையும் செய்யும் வழக்கமும் உள்ளது. இது அனைத்தும் சேர்ந்தது தான் சண்டி விதானம். இந்த சண்டி விதா விதானத்துல பல வகைகள், அதாவது நவச்சண்டி, நவச்சண்டினா ஒன்பது முறை அந்த சண்டி விதானத்தை செய்வது. அதே போல சதசண்டி, அது வந்து ஒரு நூறு முறை, சகசிர சண்டினா ஆயிரம் முறை, லட்ச சண்டினா லட்சம் முறை, அந்த எண்ணிக்கையில அந்த சண்டி விதிகள் செய்யப்படுகிறது செய்யப்படும் வழக்கம் உள்ளது. அடுத்தது வந்து நவராத்திரி மட்டும் இல்லாம எந்த ஒரு தேவி உபாசனையிலும் வந்து குங்குமார்ச்சனை மிகவும் வந்து ஒரு முக்கியமான அங்கம் வந்து வகிக்கிறது. இப்போ நவராத்திரியில நவராத்திரியிலையும் தேவிக்கு வந்து அந்த குங்குமார்ச்சனை செய்யப்படுகிறது. அது எப்படின்னா, சில இடங்கள்ல வந்து அந்த தேவிக்கு வந்து சிட்டிகை அளவு குங்குமத்தை பாதத்திலிருந்து சிரம் வரைக்கும் அந்த அர்ச்சனை செய்யும் வழக்கம் உள்ளது. சில இடங்கள்ல வந்து வெறும்ன பாதத்துல மட்டும் அந்த அர்ச்சனை வந்து செய்ய செய்யவும் அந்த வழக்கமும் உள்ளது. இதுல முக்கியம், அந்த ஒவ்வொரு சிட்டிகை குங்குமத்தோடையும் அந்த தேவியினுடைய நாமம் ஜெபிக்கப்பட்டு அந்த குங்கும அர்ச்சனை செய்யப்பட்டு வருகிறது. அப்ப அந்த குங்குமத்திற்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சிவப்பு நிற ஒளியிலிருந்து தான் சக்தி தத்துவமே நிர்மாணமானது அப்படின்றது அந்த சாஸ்திரம் சொல்கிறது. அந்த காரணத்தினால சக்தி தத்துவத்தின் சின்னமாக தேவி பூஜையினுடைய ஒரு முக்கிய அங்கமாக இந்த குங்குமார்ச்சனை செய்யப்படுகிறது. அதோட அந்த குங்குமத்துல பார்த்தோம்னா ஒரு நல்ல நறுமணம் உள்ளது. அந்த நறுமணத்தினால பிரம்மாண்டத்தில் உள்ள தேவி தத்துவ அதிர்வலைகள் அந்த இடத்தை நோக்கி வெகு விரைவாக ஆகர்ஷிக்கப்படுகிறது. அதனால அந்த மூர்த்தியில வந்து சகுன தத்துவம் அதிவிரைவில் விழிப்படுகிறது. இப்ப தேவி பூஜைக்கு அந்த குங்குமார்ச்சனை வந்து அதனால தான் வந்து முதலிடம் தரப்பட்டுள்ளது.
மூல சக்தி தத்துவத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த சுகந்தமும் இந்த குங்குமத்திலிருந்து வெளிப்படும் சுகந்தமும் ஒத்துப்போகின்றன. அதனால தேவி தத்துவம் வெளிப்படைவதற்கு குங்குமம் வந்து சிறந்த சாதனமாக கருதப்படுகிறது. இப்போ குங்குமத்தில் வந்து அந்த தேவி தத்துவத்தினை தத்துவத்தை ஆக்கர்ஷிக்கக்கூடிய அதிகபட்ச ஆற்றல் அதற்கு வந்து உள்ளது அப்படின்னு பார்த்தோம். அதனால தேவியின் மூர்த்திக்கு குங்குமார்ச்சை குங்குமார்ச்சனை செய்யும் பொழுது அது வந்து விழிப்படைகிறது. அப்போ விழிப்படைந்த அந்த மூர்த்தியினுடைய அந்த சக்தி தத்துவம் அந்த குங்குமத்திலும் நிறைகிறது. அதனால எப்பொழுதெல்லாம் அந்த குங்குமத்தை நாம் உபயோகிக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் அந்த அதில் உள்ள அந்த செயல்படக்கூடிய அந்த சக்தி தத்துவத்தினுடைய பலன் நமக்கு வந்து கிடைக்கிறது. சுருக்கமாக பார்த்தோம்னா நவராத்திரியில வந்து சக்தி தத்துவத்தினுடைய அதிகபட்ச பலனை பெற வேண்டும் என்றால் அவசியம் வந்து அந்த குங்குமார்ச்சனை செய்ய வேண்டும். அதுவும் வந்து ஒவ்வொரு சிட்டிகையிலையும் தேவி நாம ஸ்மரணத்தோட தேவி நாம ஜபத்தோடு அந்த குங்குமார்ச்சனை செய்வது மிகவும் சிறந்தது. அடுத்தது வந்து குமாரிகா பூஜை, அதாவது கன்னியா குழந்தைகளுக்கு பூஜை செய்யும் வழக்கமும் உள்ளது இல்லையா, அதை பற்றி தெரிந்து கொள்வோம். அந்த குமாரிகா என்பவள் வந்து அந்த வெளிப்படாத தேவி தத்துவத்தினுடைய சின்னமாக விளங்குபவள். அதனால அந்த கன்னியா குழந்தையை கூப்பிட்டு ஆதிசக்தியின் சின்னமாக ஸ்வரூபமாக அவளை பாவித்து அவளை மனையில் உட்கார வைத்து அனைத்து உபச்சாரங்களும் அவளுக்கு வந்து செய்யப்படுகின்றன. இப்போ அந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த குமாரிகாவில வந்து அந்த தேவி தத்துவம் வந்து வெளிப்படுகிறது. அதன் மூலமாக பிரம்மாண்டத்தில் உள்ள செயல்பாட்டில் உள்ள அந்த தேவி தத்துவ அதிர்வலைகள் அந்த குழந்தையை நோக்கி ஆகர்ஷிக்கப்படுகின்றன. அதனால பூஜை செய்பவருக்கும் அந்த தேவி தத்துவத்தினுடைய சைத்தன்யம் அதிக அளவு கிடைக்கிறது. இந்த பலனை அந்த குடும்பத்தினர் அனைவரும் பெற முடிகிறது. இது வந்து எப்படி பண்ணுவார்கள் அப்படின்னா, நவராத்திரியினுடைய ஒன்பது தினங்களும் ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு கன்னியா குழந்தையை கூப்பிட்டு அந்த பூஜை செய்யும் வழக்கமும் உள்ளது. அல்லது ஒரே நாளில் ஒன்பது கன்னியா குழந்தைகளை கூப்பிட்டு நவ துர்காவின் அம்சமாக அவர்கள் அனைவருக்கும் பூஜை செய்யும் வழக்கமும் உள்ளது. அதாவது அந்த இந்த நவ குழந்தைகள் இந்த குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி ஒன்பது கன்னியா குழந்தைகளுக்கு பூஜை செய்வதனால அந்த தேவி வந்து அதனால மகிழ்ச்சி அடைந்து அவளுடைய ஆசீர்வாதம், பூரண ஆசீர்வாதம் வந்து நமக்கு கிடைக்கிறது. அடுத்தது நவராத்திரியில் வந்து கர்ப்பா நடனம் ஆடும் ஒரு அது வந்து ஒரு விசேஷ அங்கம் வகிக்கிறது. அதனுடைய தத்துவார்த்தம் என்ன, ஏன் அது வந்து ஆடப்படுகிறது அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ளலாம். குஜராத்தில் பார்த்தோம்னா அந்த மாத்ரு சக்தியின் சின்னமாக நவராத்திரியில வந்து பலர் என்ன செய்வார்கள்னா, மண்ணால் செய்த பானை, அதாவது ஓட்டைகள் மிகுந்த அந்த பானைக்குள் தீபத்தை ஏ ஏற்றி அது வந்து தீப கர்ப்பம் அப்படின்னு அதை வந்து வழங்கக்கூடிய வழக்கம் உள்ளது. இது வந்து என்ன அப்படின்னா, அந்த பெண்ணுடைய கருத்திருத்தலின் சின்னமாக இந்த ஒன்பது தினங்களும் இந்த தீபகர்ப்ப பூஜை நடைபெறுகிறது. இதில் அந்த தீபம் என்ற வார்த்தை வந்து பின்னாடி மறைந்து வெறும் கர்ப்பா அப்படின்ற அந்த வார்த்தை மட்டும் இப்போ வந்து பிரபலமாக உள்ளது. அது வந்து எப்படின்னா, அந்த நவராத்திரி முதல் இரவில் தேவியினுடைய அருகில் அந்த ஓட்டைகள் நிறைந்த ஓட்டைகளுடைய அந்த பானைகள், அதாவது ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கப்பட்டு, பெரிய பானையிலிருந்து சிறிய பானை வரைக்கும் அடுக்கப்பட்டு அதன் மீது ஒரு மண்ணாலான தீபம், நான்கு முகங்கள் கொண்ட அந்த தீபம் வந்து அகண்டமாக ஏற்றி வைக்கப்படுகிறது. அதை சுற்றி அவர்கள் வந்து கர்ப்பா என்று சொல்லக்கூடிய அந்த நாட்டியத்தை ஆடும் வழக்கமும் உள்ளது. அதுலேயும் வந்து இரண்டு வகைகள் உள்ளன. இப்போ புருஷர்கள், ஆண்கள் ஆடக்கூடிய ஆட்டம் என்னன்னா, அவர்கள் கோல வடிவில் நின்று தாளவாத்திய கருவிகளுடன் கூட ஒரு சாதாரண அங்க அசைவுகள், அந்த அந்த கால் அசைவுகளோடு அவர்கள் வந்து ஆடக்கூடிய நடனம் வந்து கர்பி அப்படின்னு வழங்கப்படுகிறது. அதுவே பெண்கள் நளினமாக ஆடக்கூடிய நடனம் கர்பா அப்படின்னு வழங்கப்படுகிறது. அந்த சமயத்தில் அந்த காளிகா தேவி, அம்பா போன்ற தேவியினுடைய கீதங்கள் இசைக்கப்படுகின்றன. அந்த சமயத்தில் வந்து வீர ரசத்தை ஊட்டக்கூடிய கீதங்களும் இசைக்கப்படுகின்றன. அந்த மாதிரியான வாத்திய கருவிகள், அதாவது அந்த பறைகள், ஷெனாய் போன்ற அந்த வாத்திய கருவிகளும் வந்து இசைக்கப்படுகின்றன. ஏன்னா நவராத்திரியே வந்து அந்த தேவி அசுர சக்திகளை வெற்றி கண்டதன் ஒரு விழா கொண்டாட்டமாக தானே கொண்டாடப்படுகிறது. அதனால அந்த வீர இசைகள், வீர உணர்ச்சியை ஊட்டக்கூடிய அந்த வாத்தியங்களோடு கூடிய இசை இசைக்கப்படுகிறது. பிறகு வந்து இந்த இசைகள் வந்து இந்த கிருஷ்ண லீலா பற்றின பாடல்கள், மகான்கள் இயற்றிய பாடல்கள், பருவ வர்ணனை பாடல்கள், அப்புறம் சமூக விஷயங்களுக்கான பாடல்கள், இது போன்ற பல பாடல்களும் அது வந்து அதில் இடம்பெற ஆரம்பித்தன. தாளத்திற்கு பதிலாக கஞ்சீரா, மஞ்சீரா, தீபம் போன்ற விஷயங்களும் வந்து அந்த நடனத்தில் சேர்த்து கொள்ளப்பட்டன. இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னா, இன்றைக்கு வந்து நம்ம அந்த கொரோனா தொற்று நோய் உலக தொற்று நோய் வந்து உலகம் முழுவதும் பீடிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம இது போன்று விஸ்தாரணமாக விமரிசையாக அந்த நவராத்திரி கொண்டாட்டங்களை செய்ய முடியாத பொழுது என்ன செய்வது அப்படின்ற ஒரு கேள்வி எழுகிறது இல்லையா? அப்போ அதற்கான உபாயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ அந்த தேவிக்கு வந்து அந்த தாம்பூலம், தாம்பூலத்தில் அந்த புடவை ரவிக்கை சமர்ப்பிக்கும் வழக்கம் உள்ளது. நம்ம குலதெய்வி கோவிலுக்கு போய் செய்வோம். அதற்கு பதிலாக வீட்டிலேயே அந்த தேவியினுடைய படத்திற்கு முன்பு அதை வந்து நம்ம புடவை ரவிக்கை வந்து சமர்ப்பணம் செய்யலாம். பிறகு அதே புடவையை வந்து நாம் அதை தேவியினுடைய பிரசாதமாக உடுத்தி கொள்ளலாம். அதன் மூலமாக அந்த சைத்தன்யம் நமக்கும் கிடைக்கும்.
அடுத்து வந்து லலிதா பஞ்சமி பூஜை, அதுவும் வந்து கோவில்களில் மிகவும் சிறப்பாக நம்ம வந்து சென்று அதை கொண்டாடக்கூடிய வழக்கம் உள்ளது. இப்போ இந்த காலகட்டத்தில் வெளியில் செல்ல முடியாத பொழுது வீட்டிலேயே நாம் வணங்கக்கூடிய அந்த தேவியை லலிதா தேவியாக, லலிதா மகா திரிபுர சுந்தரியாக பாவனை செய்து அந்த லலிதா பஞ்சமி பூஜையை நம்ம வீட்டிலேயே செய்யலாம். அதாவது இதில் வந்து முக்கியமாக என்னென்னா, அந்த ஆபத்து கால கட்டுப்பாடுகள் இருக்கும் பொழுது நம்ம எந்த அளவு மானசீகமாக அந்த பூஜையை செய்கிறோமோ அந்த அளவு அந்த வந்து நமக்கு அதிக பலனை நமக்கு வந்து தரக்கூடும். அடுத்தது வந்து குமாரிகா பூஜை விஷயத்திலும் பார்த்தோம்னா, நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு கன்னியா குழந்தைக்கு அந்த பூஜையை செய்யலாம். ஏ அது வந்து செய்ய முடியாத பொழுது அதற்கு பதிலாக தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய அந்த தர்ம ஸ்தாபனங்கள் அதற்கு அந்த பணத்தை வந்து அர்ப்பணம் செய்யலாம். இப்போ கர்ப்பா போன்ற தார்மீக காரியங்களும் வந்து அந்த நடன நிகழ்ச்சிகளும் வந்து நம்ம பண்ண முடியாது. அந்த அது அந்த கண் விழித்தல் அது வந்து எதற்காக செய்கிறோம்னா, இரவு முழுக்க நம்ம வந்து கண் விழிக்க வேண்டும் என்பதற்காக அந்த கர்ப்பா போன்ற நடனங்களை நம்ம வந்து செய்ய செய்யும் வழக்கம் உள்ளது. அது செய்ய முடியாத பொழுது அந்த கண் விழித்தலின் ஒரு பகுதியாக தேவி மகாத்மியம் அந்த அதை வந்து படித்தல், அந்த பாராயணம் செய்தல், அந்த ஸ்ரீ சப்தசதியை பாராயணம் செய்தல், அப்புறம் வந்து கீதங்கள், தேவியினுடைய கீதங்கள், கீர்த்தனைகள் அதை வந்து இசைத்தல், பாடுதல், கேட் கேட்டல், இது இந்த விஷயங்களை வந்து நம்ம செய்து அந்த கண் விழித்தலை செய்யலாம். எங்கு நவராத்திரி உற்சவ உற்சவத்தை வந்து கொண்டாடுவதில் இது போன்ற தடைகள் உள்ளதோ அந்த இடத்துல இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யலாம். எங்கு வந்து அரசினுடைய நியமங்களுக்கு உட்பட்டு அதை கொண்டாட முடியுமோ அங்கே வந்து நாம் அதை கொண்டாடலாம். அடுத்து இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா, இன்றைக்கு வந்து அந்த நவராத்திரியில் அந்த முக்கியமாக கர்ப்பா அந்த நடனத்தில் வந்து பல தவறான விஷயங்கள் வந்து ஊடுருவி உள்ளன. அதனால் தர்மத்திற்கு பெரும் சீர்கேடு விளை விளைகிறது. அதையும் அதை பற்றின அந்த விழிப்புணர்வையும் நம்ம வந்து ஏற்படுத்துவது மிகவும் அவசியம். அதாவது இன்றைக்கு வந்து இந்த கர்ப்பான்றது மிகவும் பவித்திரமான ஒரு நடனம். ஆனால் அது வந்து டாண்டியா என்ற பெயரில், அதுலேயும் டிஸ்கோ டாண்டியா என்ற பெயரில் தவறான முறையில் செய்யப்படுவதனால இன்றைக்கு அதை பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்தி அது தவறு என்று மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டிய ஒரு அவசியம் வந்து கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அந்த கர்ப்பால பார்த்தோம்னா நம்ம தேவியினுடைய பக்தி பாடல்கள், மகான்களுடைய பாடல்கள் அதை இசைக்கும் வழக்கம்தான் அந்த கர்ப்பானுடைய சாஸ்திரப்படியான ஒரு வழக்கம். ஆனால் இன்றைக்கு வந்து இந்த டிஸ்கோ டாண்டியால பார்த்தோம்னா பல சினிமா பாடல்கள் அதை இசைப்பது, அதற்கு வந்து ஆபாச நடன அசைவுகளோடு அந்த நடனம் ஆடுதல், அதோட ஹோட்டலில் வந்து ஏற்பாடு செய்வது, பெரிய பெரிய ஸ்டீரியோக்கள், டால்பி ஸ்டீரியோ மூலமாக பெருத்த குரலில் வந்து இந்த இதை வந்து இசைக்க விடுதல், அதன் மூலமாக மற்றவர்களுக்கு வந்து பெரிய உபத்திரவம் அது ஏற்படுத்துதல், இதை அனைத்துமே வந்து நவராத்திரியில தேவிக்காக பூஜை செய்வது என்ற அந்த உயர்ந்த நோக்கம் வந்து அடிபட்டு போய் இது வந்து ஒரு கேளிக்கை கூத்தாக மாறுகிறது.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இது போன்ற அந்த கர்ப்பா நடனங்கள் இரவு முழுவதும் நடக்கும் பொழுது அதில் ஹிந்து அல்லாதவர்களும் அதில் வந்து பங்கேற்று அந்த ஹிந்து பெண்களை மயக்கி காதல் வலையில் விழச் செய்யக்கூடிய ஒரு அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இதை வந்து லவ் ஜிஹாத் என்ற பெயரில் நடப்பது பலருக்கு தெரியும். நவராத்திரி சமயத்தில் அதோடு வந்து அந்த அப்போ எடுத்துக்க எடுக்கக்கூடிய கணக்கெடுப்பு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, கருத்தடை மாத்திரைகளினுடைய விற்பனை மிக அதிகமாக அந்த சமயத்தில் ஏற்படுகிறது. நவராத்திரி காலம் முடிந்த பிறகு அந்த கர்ப்பச்சிதைவும் வந்து மிக அதிக அளவு நடக்கின்றன அப்படின்றதும் வந்து அது வந்து நம்ம மிகவும் எச்சரிக்கையாக கவனத்தில் கொண்டு அதை தவிர்க்க வேண்டிய ஒன்று. அது வந்து மிகவும் அத்தியாவசியமாகிறது. ஏன்னா நம்ம சனாதன இந்து தர்மத்தில் குமாரிக்காவை வந்து தெய்வமாக, தெய்வீ ஸ்வரூபமாக பூஜை செய்யக்கூடிய நம்முடைய தர்மத்தில் பிறந்த அந்த யுவதிகள் இன்றைக்கு வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு டிஸ்கோ டாண்டியா மூலமாக அதோகதியை நோக்கி செல்வது வந்து மிகவும் அபாயத்திற்கு உரியது, கவலைக்குரியது. அதனால் அது பற்றின அந்த விழிப்புணர்வை அந்த ஹிந்து பெண்களிடம், யுவதிகளிடம் ஏற்படுத்தி அதை வந்து தடுத்து நிறுத்த வேண்டியது நம்முடைய கடமையாகிறது. நம்முடைய இந்து ஜனஜாகிருதி சமிதி கடந்த பதினெட்டு வருடங்களாக இது பற்றின மிகப்பெரிய விழிப்புணர்வை சமூகத்தினரிடையே ஏற்படுத்தி வருகிறது. அதனால் இன்றைக்கு இந்த சத்சங்கத்தில் அந்த நவராத்திரியினுடைய பல அங்கங்களை பற்றி, அதாவது மடி நிறைத்தல், அப்புறம் வந்து அந்த குங்குமார்ச்சனை செய்வதனுடைய மகத்துவம், குமாரிகா பூஜை செய்வதனுடைய மகத்துவம், இது போன்ற பல விஷயங்களை வந்து நம்ம இன்றைக்கு தெரிந்து கொண்டோம். அதோடு அந்த தவறான வழக்கங்களை எப்படி நம்ம தடுத்து நிறுத்த வேண்டும் அதை பற்றியும் நம்ம வந்து தெரிந்து கொண்டோம். தேவி துர்கா மாதானுடைய சரணங்களில் நம்ம வந்து நன்றி கலந்த நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய இந்த சிறப்பு சத்சங்கத்தை நிறைவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.